Devaboomi க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் ஆலயம் அருள்மிகு சிவலோக தியாகராஜ சுவாமி திருக்கோயில், ஆச்சாள்புரம். இறைவன் சிவலோக தியாகராஜர், இறைவி ஸ்வேத விபூதி நாயகி. தீர்த்தம் பஞ்சாட்சர தீர்த்தம். தலவிருட்சம் மாமரம். பாடியவர்கள் அப்பர், திருஞான சம்பந்தர். புராண பெயர் திருமணநல்லூர். ஸ்தல புராணம். சீர்காழியில் சிவபாத இருதயரின் மகனாக அவதரித்தவர் சம்பந்தர். இவருக்கு 16 வயது நடக்கும்போது இவரை திருமணம் செய்து கொள்ளும்படி தந்தை கூறினார். முதலில் மறுத்த சம்பந்தர் பின் இறைவனின் விளையாட்டுதான் இது என்று சம்மதித்தார். மயிலாப்பூரில் சிவநேச செட்டியாரின் மகளை பெண் பார்த்து முடித்தனர். அவள் திடீரென இறந்து போனாள். அவளுக்கு உயிர் கொடுத்த சம்பந்தர் அவளை தன் மகளாக ஏற்றார். அப்பெண் இறைப்பணியில் மூழ்கிவிட்டார். இதன் பிறகு சிவபாத இருதயர் நல்லூரில் உள்ள நம்பியாண்டார் நம்பியின் மகள் மங்கை நல்லாளை நிச்சயித்தார். ஞானசம்பந்தரும் மணக்கோலம் பூண்டார். ஆச்சாள்புரம் கோயிலில் திருமணம் நடக்க இருந்தது. திருநீலநக்கநாயனார் மணவிழா சடங்குகளை செய்தார். சம்பந்தர் அக்னியை வலம் வரும்போது இருவினைக்கு வித்தாகிய இல்வாழ்க்கை நம்மை சூழ்ந்ததே, இனி இவளோடும் அந்தமில் சிவன் தாள் சேர்வேன் என்று கூறி கல்லூர் பெருமணம் எனத் தொடங்கும் பதிகம் பாடி சிவனின் திருவடியில் சேரும் நினைவோடு இறைவனை வழிபட்டார். அப்போது எல்லாம் வல்ல ஈசன் ஜோதி பிழம்பாக தோன்றி, நீயும் உனது மனைவியும் திருமணம் காண வந்தோர் அனைவரும் இந்த ஜோதியில் கலந்துவிடு என்று அருள் புரிந்தார். இந்த காட்சியைக் கண்ட ஞான சம்பந்தர் மெய்சிலிர்த்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி எனத் தொடங்கும் நமசிவாய திருப்பதிகம் பாடி அனைவருக்கும் சிவலோகம் வழங்கி தாமும் தன் துணைவியார் மங்கை நல்லாளுடன் சிவஜோதியில் கலந்தார். ஆண்டுதோறும் வைகாசி மூல விழாவில் இந்த காட்சி திருவிழாவாக நடக்கிறது. ஆச்சாள், ஆயாள் என்பது அம்பிகையின் பெயர்கள். ஆச்சாளே நேரில் வந்து ஞானசம்பந்தரின் திருமணத்திற்கு வந்திருந்தவர்களுக்கு திருநீறு அளித்ததால் அம்மனுக்கு திருவெண்ணீற்று உமையம்மை என்ற திருநாமமும் இத்தலத்திற்கு ஆச்சாள்புரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. வசிஷ்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி முனிவர் ஆகியோர்களுக்கு இறைவன் இங்கு கைலை காட்சி காட்டி அருள் புரிந்து உள்ளார். பிரம்மா இங்கு வந்து வழிபட்டு படைப்பு தொழிலை கைவரப் பெற்றார். விஷ்ணு வந்து வழிபட்டு அசுரர்களை வெல்லும் வரம் பெற்றார். சந்திரன் அபயம் பெற்றான். கங்காதேவி தவம் செய்து இங்குள்ள வாசலில் எழுந்து இறைவனை வழிபட்டாள்.
சம்பந்தருக்கு சிவஜோதியில் கலக்க செய்த இறைவனை வழிபடுபவர்களுக்கு முக்தி நிச்சயம். காகமுனிவர் இத்தலத்தை காலால் மிதிப்பதற்கு பயந்து தலையால் நடந்து வந்து நிருதி திசையில் அமர்ந்து தவமிருந்தார். இந்த அம்மனின் சன்னதியில் திருநீறுதான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதை பூசினால் நோய் விலகும், முன்ஜென்ம பாவம் விலகும், தரித்திரம் நீங்கும், பெண்களுக்கு தாலிபாக்கியம் நீடித்திருக்கும் என்பது ஐதீகம். இக்கோயில் கிழக்கு நோக்கியா 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்து நந்த மண்டபமும் அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் அமைந்துள்ளது. நூற்றுக்கால் மண்டபத்தில் சம்பந்த பெருமான் ஸ்தோத்திர பூராணாம்பிகையோடு மணக்கோலத்தில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அடுத்து கிழக்கே பார்த்தபடி சிவலோகதியாகராஜர் சன்னதியும் திருவெண்ணீற்று உமையம்மையின் சன்னதியும் அமைந்துள்ளது. சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், திருமால், காகமுனிவர், வசிட்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டுள்ளனர். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது 5வது தலம். திருவிழா. வழக்கமான பூஜைகளைத் தவிர பிரதோஷம், மகா சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி மற்றும் தைப்பூசம் ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பிரார்த்தனை. இத்தல இறைவனை தரிசித்து செல்லும் பக்தர்களின் வாழ்க்கையில் தரித்திரம் நீக்கி முக்தி கிடைப்பது நிச்சயம். நேர்த்திக்கடன். வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூசைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். கோயில் நேரம். கோயில் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். அமைவிடம். சிதம்பரம் மற்றும் சீர்காழியில் இருந்து மகேந்திரப்பள்ளிக்கு நகர பேருந்துகள் இந்த கிராமத்தின் வழியாகவும் செல்லுகின்றன. இந்த கோயில் கொள்ளிடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், சிதம்பரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், சீர்காழியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 232 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் கொள்ளிடம். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.